Okay, Parvathi Mallika, I have fatty liver grade 2. நிறைய பேருங்க, அதாவது ஒரு 100 பேரை பிடிச்சி ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா அதில் 90 பேருக்கு இந்த ஃபேட்டி லிவர் காட்டும். ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி கொண்டு வந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ்லாம் இவ்வளோ ஃபேட்டி லிவர் இல்லை, ரொம்ப ரேராக இருந்தது. இந்த லாஸ்ட் 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது பயங்கரமாக அதிகமாக இருக்குது. இதுக்கான ஒரே காரணம் என்னென்னா, நிறைய சாப்பிட்றோம், குறைச்சாலாக வேலை செய்கிறோம். வேலைன்னா நம்மளோட ரெகுலர் வேலை செய்கிறத நான் சொல்லலை, ஃபிசிக்கலி உடல் உழைப்பு, உடல் களைப்பு ரொம்ப நம்ம கொடுக்கறதில்ல அப்படிங்கிறது தான் இதுக்கு முக்கியமான காரணம். ரெண்டாவது, லாஸ்ட் 5 இயர்ஸில் நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் பெருமளவு மாறி இருக்குது. மீன் குறிப்பாக இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன், நெட்டு, இன்டர்நெட் இது ரொம்ப அதிகமாக கிடைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பெரிய அளவில் உட்காந்துருக்குறோம், வேலை அதிகம் செய்கிறதில்ல. இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன் இது வந்தது காலத்துக்கு அப்புறம் ஹோட்டல் உணவுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. விதவிதமான வீடியோஸ் நம்ம பார்க்குறோம், விதவிதமான ரிவ்யூஸ் பார்க்குறோம், ஃபுட் ரிவ்யூஸ் நிறைய சாப்பிட்றோம். So grade 2 okay, but grade 3 போகக்கூடாது அப்படின்னா நீங்கள் ரெண்டு விஷயம், கிரேட் 3 கொஞ்சம் பிரச்சனை, அதனால் அது போகக்கூடாதுன்னா உட்கொள்கிற உணவுகளில் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் அரை வயிறுக்கு குறைவான ஆகாரம் மட்டும் எடுத்துக்கணும். லேசான பசி நிலையை மெயின்டைன் பண்ணணும். அந்த அரை பசி எப்பொழுதும் இருக்கணும். அந்த பசி நம்ம என்ஜாய் பண்ண கற்றுக்கணும். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டதை என்ஜாய் பண்ணக்கூடாது. லேசாக சாப்பிட்டுட்டு அந்த பசியில் இருந்து பழகுனா தான் உடலுக்கு தேவையான ஆற்றலை அங்கே இருக்கக்கூடிய லிவரில் இருக்கக்கூடிய அந்த ஃபேட் கண்டென்ட் வந்து மீண்டும் பேர்ன் ஆகி நம்மளோட பிளட் சர்க்குலேஷனுக்கு அது எனர்ஜியாக கன்வெர்ட் ஆக முடியும். ஸோ பசி நிலை, பசியாக இருக்கணும், பட்னியாக இருக்க தேவையில்லை. பசி இருந்தால் மட்டும் போதும். ட்ரை பண்ணுங்கள். ஆயிலில் பொரித்து வறுத்த உணவுகள், ரெட் மீட், மட்டன் மாதிரியான ரெட் மீட் அவாய்ட் பண்ணலாம். தினந்தோறும் அரை மணி நேரத்தில் 3/4 மணி நேரம் வரைக்கும் நடக்கலாம். 3 மாதம் இதெல்லாம் தொடர்ச்சியாக நல்லா ஃபாலோ பண்ணிவிட்டு மீண்டும் போய் ஸ்கேன் பண்ணி பாருங்கள். கிரேடு 2 கிரேடு 1க்கு வந்திருக்கு. இதுக்கு தனியாக மருந்துகள் எதுவும் எடுக்க தேவையில்லை. கொஞ்சம் லிவரை டீடாக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழநெல்லி இலையாவோ அல்லது கீழநெல்லி பொடியாக கிடைக்குது, வாங்கி டெய்லி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவிற்கு மோரில் எடுத்துகிட்டு வரலாம். ஒரு 7 days to 14 days எடுக்கலாமா? ஒவ்வொரு மாதமும் 14 days எடுத்துகிட்டு வரலாம். ஒரு 6 மாதம் வரையும் நல்ல லிவர் டீடாக்ஸ் பண்ணணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.